Happy morning. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் எடுக்கவே ஒம்பது மணி ஆகிடுச்சுங்க. ஏற்கனவே கொஞ்சம் பால் இருந்தது, நைட்டு பால். ஸோ அதில் வந்து நாங்கள் டீ போட்டாச்சு. பால் பாக்கெட் எடுக்கவே ஒம்பது ஆகிடுச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி வந்து நைட்டு நிறைய மீந்துடுச்சு. ஸோ அதை வச்சு கொஞ்சம் பிரியாணி மசாலா, அப்புறம் வந்து சில்லி பவுடர்லாம் போட்டு கரம் மசாலாலாம் போட்டு உப்புமா, இட்லி உப்புமா பண்ணியாச்சு. இன்றைக்கி ரசம் மட்டும் வச்சுட்டு கிளாஸ்க்கு ஓடியாச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஹேர் கட் கிளாஸ் இருந்தது, முக்கியமான கிளாஸு. ஒன் இயர் படித்தது முக்கியம் இல்லை, ஹேர் கட் வந்து இப்போ நிறைய பேர் வந்து விரும்புகிறது ஹேர் கட் கிளாஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு அந்த கிளாஸை கற்றுக்கிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வீட்டுக்கு வந்தோடனே நம்மளுக்கு வந்து திரும்பியும் அதே மாதிரி வேலை ஸ்டார்ட் ஆகிடும். வீடை பெருக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து வேலை ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி வரும்போதே பார்த்திங்கன்னா வே வாழை இலை பார்க்கும் போதே பச்சை பசேர்னு கண்ணை பறிக்குது பறிச்சுதுங்க. சரி வாழை இலை வாங்கிட்டு வந்தாச்சு. இட்லி நைட்டுக்கு வந்து மத்தியானம் ரசம் வச்சதுனால குழம்பு எதுவும் பண்ணலை. ஸோ அதனால் பட்டாணி உருளைக்கிழங்கும் போட்டு குருமா மாதிரி பண்ணிவிட்டு இட்லி பண்ணியிருந்தேன் நைட்டுக்கு. டிஃபன் வேலை முடிஞ்சுது. டிஃபன் வேலை முடிச்சிட்டாலே நம்மளுக்கு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. அப்புறம் வரும்போதே கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணி கவரில் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. பாய்.